என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன் அப்பா. ஆனால் நான் இப்பொழுது கேட்பதற்கு சரியான பதிலை நீ கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்பதை விட யாரை பிடிக்கும் என்ற கேள்வியை கேட்டுவிட்டால் உடனே ஒரு பட்டியலை தயார் செய்து விடுகிறாய். சற்று அவசரப்படாமல் இறுதி வரை இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு இறுதியில் உன் பதிலை எனக்கு கூறு. சர்வ நிச்சயமாக உனக்கு பிடித்ததையே நான் தருகிறேன். உனக்கு யாரை பிடிக்கும் என்று யாரேனும் உன்னிடம் கேட்டுவிட்டால் ஒரு பட்டியலை தயார் செய்து விடுவாய். அதில் முதன்மையாக இவரை பிடிக்கும், இரண்டாவதாக இவரை பிடிக்கும் என்று அந்த பட்டியலும் நீயும். சில சமயங்களில் புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்று கூட நீ கூறலாம். ஏன் என் அப்பாவை பிடிக்கும் என்று நான் சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால், உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்று தானே நான் கேட்கின்றேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற இந்த கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு பிடித்ததெல்லாம் கிடைக்கும் என்பதையும் நானே கூறுகிறேன், கவனமாக கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதல் முதலாக எனக்கு என்னை பிடிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும் குழந்தையே. ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தும் என்ன பலன்? உன்னை உனக்கு பிடிக்கா, உன்னை நீ ரசிக்க, உன்னை நீயே பாராட்டி கொள்ள, உன்னையே நீ தட்டி கொடுக்க, உன்னையே தட்டி எழுப்ப, உன்னை நீ அடக்க, உன்னுள்ளே நீ அடங்க போன்ற வேறொரு ஆளையும் ஆதரவையும் தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது குழந்தையே. உன்னை தவிர உனக்கு இத்தனை உண்மையாக யார் எடுக்க முடியும் தங்கமே? நீ எத்தனை முறை நீ உன் மனதிடம் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும், சலித்து கொள்வதில்லை. நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன் மனம் அதை சந்தோஷிக்கும். சற்று யோசித்துப் பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அனுசரித்து அவர்களோடு ஒத்து போக உன்னை நீ தொலைக்க வேண்டி வரும்.
உனக்கு பிடித்ததையும் உன்னுடைய குணநலன்களையும் உனக்கு பிடித்தவர்களாக நீ இழக்க வேண்டி வரும். அவ்வாறு செய்வதால் தான் உன் நிம்மதியை நீ தொலைக்கிறாய் குழந்தையே. உன் தனித்துவத்தை இழந்து நிற்கிறாய். அதற்காக நேசிக்காதே, யாரையும் பிடிக்கக்கூடாது என்று ஒரு கணமும் நான் கூறவில்லை குழந்தையே. முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும். உன் திறமைகளை நீ ரசிக்க வேண்டும். பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும்.
பல ஏமாற்றங்களால் நான் வீழ்த்தப்பட்டு விட்டேன் அப்பா, என்னை கரையேற்றுங்கள் அப்பா என்று என் முன் கையேந்தி நிற்கும் என் குழந்தையே, கூடிய விரைவில் உனக்கு நல்வாழ்வு கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. உன்னை கரையேற்றி தானே இந்த அப்பா இருக்கின்றேன். சோதனைகளே வாழ்க்கையாக உள்ளது. எப்பொழுது அப்பா இந்த சோதனைகளெல்லாம் முடிவிற்கு வரும் என்று கேட்கிறாய். நிச்சயமாக இறைவன் ஒவ்வொரு சோதனைக்கு பின்பும் ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஒளித்து வைத்து இருப்பான். அத்தனை சோதனையும் முடிந்த பின் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தருவார். இப்பொழுது உன் சோதனை தான் கடந்து கொண்டு இருக்கிறாய். சர்வ நிச்சயமாய் பெரும் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் உன் மனநிலை ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது. உன் மனதில் உள்ள வலிகளையும் எல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு ஏமாற்றத்தை புரிந்து கொண்டாய். நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியவில்லையே, ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் அப்பா நடக்க வைக்கிறார். அது கண்டிப்பாக என் லட்சியத்தை அடையச் செய்யும் என்று உறுதியாக நம்புகிறாய். குழந்தையே, என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அனைவரிடம் எப்படி நான் நடக்க வேண்டும் என்று சகித்து கொண்டு போக வேண்டும் என்றும் என் அப்பா சொன்னதை நான் கடைபிடித்து கொண்டு இருக்கிறேன். எனவே எந்த சூழ்நிலையிலும் என் அப்பா என்னை காப்பாற்றி விடுவார் என்ற உன்னுடைய உறுதியான நம்பிக்கை ஒரு நாளும் வீணாகாது. எதிர்மறையான சூழ்நிலைகளை கண்டு கலங்கி கொண்டு இருந்த நீ இப்பொழுதெல்லாம் எது வந்தாலும் சவாலாக எடுத்து துணிந்து தைரியத்தோடு கடந்து கொண்டு இருக்கிறாய்.
குழந்தையே, எனது வார்த்தைகளை கேட்டு உன்னுள் நடந்த இந்த மாற்றம் எனக்கு பெருமை அளிக்கிறது. நீ என்மேல் கொண்ட இந்த விசுவாசத்திற்கு கைமாறு செய்ய வேண்டாமா? என் குழந்தையே, உன்னை தயார்படுத்திக்கொள். என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சி அடைய போகிறாய். எனது காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப்போகிறாய். இதுவரை இல்லாத பெருமளவு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது குழந்தையே. நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கப் போகிறது. நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயம் ஏன்?